அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஆதி கருத்தாயிருந்து அந்தம் உடலாகி நபிமார்களின் முடிவினராயும் ஏகனின் பரிபூரண தோன்றலாயுமிருந்து எம்பெருமானார் உடலை மறைத்து கொண்டார்கள். எனினும் அவர்களினது அந்தரங்கத்தினுக்கு அல்லது கருத்தினுக்கு அல்லது ஜோதிக்கு அழிவோ மறைவோ இன்றி பின்னால் உதயந்தரும் குதுபுமார் மகான்களில் அந்த ஜோதி பிரகாசம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இதுவே குதுபியத் அவதார புருஷத்துவத்தின் அந்தரங்கமாகும். இதே ஆதியில் திட்டமிடப்பட்ட இறையின் ஆதி செயலாகும். பரமார்த்த அறிவை, ஆத்ம ஞானத்தை அறிந்து அறிஞர் ஆலிம்களே இறைவனின் வலிமார்கள் மகாத்துமாக்கள் என ஹதீகத்துன் நதியா நூல் விளக்கம் தருகிறது. சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப்பாதை எனும் நூலிலிருந்து.